Raj Tv நேயர்களுக்கு வணக்கம். நான் டயட்டிஷியன் ராதிகா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா கீமோ அண்ட் radiation. இந்த கீமோதெரப்பி அண்ட் radiation யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, பொதுவாக இந்த கேன்சரால் அஃபெக்ட் பண்ண பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த கீமோதெரப்பி radiation கொடுக்கும்போது நம்மளுக்கு இருக்கிற கேன்சர் செல்ஸ் எல்லாமே வந்துட்டு செத்து போயிட்டு நார்மல் செல்ஸ் எல்லாம் வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுது. அதாவது ஒருத்தரோட லைஃப்பை வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கறதுனால தான் இந்த ரெண்டு தெரப்பியுமே நம்ம வந்துட்டு கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்போ டயட் எவ்வளோ முக்கியன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இந்த கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்கள பார்த்தீங்கன்னா முடி, நகம், இந்த ஸ்கின் இதெல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆன மாதிரி இருக்கும். So totally they will lose their self கான்ஃபிடென்ஸே ஒன்று லூஸ் ஆன மாதிரி தான் அவங்க வந்துட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு கான்ஃபிடென்ட் வர மாதிரி இருக்கணும் அப்படின்னா நம்ம பேலன்ஸ்ட் வெல் நியூட்ரிஷன் டயட் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு கொடுக்கணும். ஸோ வெல் பேலன்ஸ் நியூட்ரிஷன் டயட்னா என்னென்னா, அதாவது புரதச்சத்து அண்டு மாவுச்சத்து அண்டு ஃபேட், அதாவது கொழுப்பு சத்து. அது தவிர நம்ம வைட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃபேட்ஸ் இது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு சமமான நிலையில் வந்துட்டு கொடுக்கறது தான் வெல் பேலன்ஸ் டயட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த வெல் பேலன்ஸ் டயட் சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு கம்ப்ளீட் நியூட்ரிஷன் வந்துட்டு கிடைக்கிறதுனால இன்னும் அவங்க பெனிஃபிட் தான் ஆவாங்க. இதில் இதில் குறிப்பாக பார்த்தோன்னா ப்ரோட்டீன் தான் நம்ம வந்துட்டு அவங்களுக்கு ஜாஸ்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன் ப்ரோட்டீன் கொடுக்கணும் அவங்களுக்கு? ஏன் அதாவது ம புரதச்சத்து ஏன் அவங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது, ஏன் மாவுச்சத்து தேவைப்படல அப்படின்னா, மாவுச்சத்தில் வந்துட்டு குளுக்கோஸ் நிறைய இருக்குது. இந்த குளுக்கோஸ் என்ன ஆகும்னா நம்மளோட கேன்சர் செல்ஸ் வந்துட்டு ஜாஸ்தி அப்சர்வ் பண்ணிக்கும். அது அதாவது அது வாழ்கிறதுக்கான இது வந்துட்டு அந்த கேன்சர் செல்ஸ்க்கு குளுக்கோஸ் தான் தேவைப்படுது. வேறஸ் நம்ம ப்ரோட்டீன்லேயோ ஃபேட்லேயோ அதுக்கான எனர்ஜி வந்துட்டு அதுக்கு கிடைக்காது. ஸோ இது ஒன்று நம்ம வந்துட்டு இந்த கார்போஹைட்ரேட்ஸ் டயட் வந்துட்டு நம்ம கம்மி பண்ணுறோம். இது தவிர டைரக்ட் ஸ்வீட்ஸ் வந்துட்டு நம்ம கம்மி பண்ணணும். ஸோ இது கம்ப்ளீட் கார்போஹைட்ரேட் இல்லாமல் கொடுக்கணுமா டயட் அப்படின்னா அப்படி இல்லை. அதாவது கம்மி பண்ணிவிட்டு மாவுச்சத்தை கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன் வந்துட்டு நம்ம ஜாஸ்தி கொடுக்க போகிறோம். அண்ட் ஃபைபர் இதெல்லாம் மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு சமநிலையில் வந்துட்டு இருக்கணும். ஸோ இந்த ப்ரோட்டீன் ஒருத்தருக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்துட்டு ஒருத்தரோட ஹைட், வெயிட்டு, ஏஜு, ஜெண்டர் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்துட்டு டிசைட் பண்ண முடியும். ஸோ இந்த இந்த மாதிரி அஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு எவ்வளோ ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கொஷின் இருந்துச்சுன்னா, அப்போ வந்துட்டு ஜென்ரலாக ஒருத்தருக்கு வந்துட்டு ஒன் கிராம் ப்ரோட்டீன் வந்துட்டு பர் கேஜி பாடி வெயிட் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி அஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரலும் நம்மளோட பாடி வெயிட்டுக்கு வந்துட்டு போகணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் ஜாஸ்தியாகவே இருக்கும். அண்ட் எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட்னால அவங்களுக்கு நிறைய செல்ஸ் வந்துட்டு டேமேஜ் ஆகும். இந்த ப்ரோட்டீன் என்ன பண்ணுதுன்னா அந்த செல்ஸ் எல்லாம் வந்துட்டு ரிப்பேர் பண்ணுது. நம்மளுக்கு அழகாக ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்மளோட பாடி ஸ்ட்ரக்சர் வந்துட்டு மெயின்டைன் பண்ணுது. அந்த டிஷ்யூ டேமேஜ் எல்லாம் வந்துட்டு இப்போ பாதுகாப்பாக வைக்குது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ என்னென்ன ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். சில பேர் வெஜிடேரியன் இருப்பாங்க, சில பேர் நான் வெஜிடேரியனும் இருப்பாங்க. ஸோ வெஜிடேரியன் ஃபுட்ஸுன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம வந்துட்டு நிறைய க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ், அதில் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. அண்ட் you can take இந்த டோஃபு எடுக்கலாம், அண்ட் பன்னீர் எடுத்துக்கலாம் நீங்கள், அண்ட் சென்னா எடுத்துக்கலாம், சீரியல்ஸ், பல்சஸ் இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் நிறையவே இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அண்ட் நான்வெஜ் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ், சிக்கன் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் நிறையவே எடுத்துக்கலாம் நீங்கள் எல்லாமே. அண்ட் மெயினாக நீங்கள் நான்வெஜ்ஜில் அவாய்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மீட், போர்க் அண்ட் பீஃப் இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம்ஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஏன் அப்படின்னா சில சில பேருக்கு வந்துட்டு அந்த செரிமான ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கும். ஒருத்தருக்கு சரியான ஜீரண சக்தி வந்துட்டு இருக்காது. இந்த மாதிரி கீமோ radiation இருக்கிறவங்களுக்கு ஜென்ரலாகவே அவங்களுக்கு வாய் புண் ஜாஸ்தி வரலாம், இல்லை ஸ்டொமக் லைனிங்கில் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த டைஜஷன் வந்துட்டு அவங்களுக்கு தடை பண்ணும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஹை கேலரி, அதாவது ஹை கேலரி மீட் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த மாதிரி ஹை ப்ரோட்டீன் டயட் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணும்போது நிறைய பேஷண்ட்ஸ் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வாந்தி வர மாதிரி இருக்குது, இல்லை வாமிட் வர சென்சேஷன் இருக்குது, இல்லை வயிறு வலி இருக்குது, அந்த மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ப்ரோட்டீன் வந்துட்டு ஒரே டைமாக எடுத்துக்காமல் அதை பிரித்து எடுத்துக்கணும். அதாவது morning, mid morning, lunch, tea time அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தொந்தரவு வந்துட்டு உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். So protein will help you during the chemotherapy and ரேடியேஷன்ன்றது தான் முக்கியமானது. ஸோ ப்ரோட்டீன் ஃபுட்ஸை எடுத்துகிட்டு நீங்களும் வந்துட்டு லைஃப் ஸ்பேன் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்கன்றது தான். இதே மாதிரி ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை நான் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.